வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்தவரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் உங்கள் அனைவருக்கும் முதற்கன் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆண்டு எல்லாரும் எல்லாருக்குமே அட்டகாசமா சூப்பரா தூலா கலகலப்பா மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்ச பூதங்களையும் நம்ம கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் போராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமா சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை ஆரம்பத்துல கொடுப்பாரு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் ஏழாவது இடத்துக்கு வருவாரு ஏழில் குரு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு இது தவிர சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலமே சொல்ல போனாக்க பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவு அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்க மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் கேள்வி குறிதாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரி நடக்கல அப்படின்னு சொல்லலாம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே சரி கம்மன் நம்ப நம்ம வேலை உண்டு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும் உறவினர்களா இருக்கட்டும் அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும் குடும்பமா இருக்கட்டும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் தொழில் செய்யற இடமா இருக்கட்டும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும் ஆனா ஊராட நட்சத்திரத்தை

செய்வாங்க சனி பகவான சப்போர்ட்டான இடத்துக்கு போறாரு கூடவே குரு பகவான் உங்களுக்கு அல்டிமேட் சப்போர்ட்டா அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க போறாரு பணப்புழக்கம் சரளமா தாராளமா இருக்கும் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போவாங்க வெளிநாட்டுல இருந்து தாய்நாட்டுக்கு திரும்பி சொந்தமா ஒரு தொழில் செய்வாங்க ஒரு சிலருக்கு அரசு வேலையில உயர் பதவி கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசு வேலையே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னாக்க அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க படிச்சு முடிச்சவங்களுக்கு நல்ல வேலை கட்டாயமா கிடைச்சே தருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல குடும்ப கஷ்டத்துக்காக ஏதோ ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு கூட இப்போ நீங்க படிச்ச படிப்புக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் மனசும் தெளிவாகும் உடம்பும் பலமாகும் புத்தியும் கூர்மையாகும் வேலையும் சூப்பரா இருக்கும் சகல செல்வங்கள் பிராப்தி ரஸ்து அப்படின்ற மாதிரி உங்களுடைய ராசி அமோகமான வெற்றிகளை வாரி குவிக்க போதுங்க குறிப்பா ரெண்டாயிரத்து பதிமூன்று முதலே அந்த அளவுக்கு நல்லா இல்லங்க முக்கியமா சனி பகவானால் அடித்து துவைக்கப்பட்ட உங்களுடைய கடந்த காலங்களின் கரைகளை கர்மாவை கரைத்து சுத்தமான கூடவே குரு பகவானின் குடும்பஸ்தானம் மற்றும் பண வரவை குறிக்கும் தனஸ்தானத்தில் இரண்டாவது பார்வையை பதிக்கிறதால அவராலேயே அதிக அளவு நன்மைகளை பெறப்போகும் ஒரு முக்கியமான ராசி கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளால் பயத்தால் படபடப்பா இருந்ததால வயிற்றில் புளியை கரைக்கும் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்ததால வயிறு சம்பந்தப்பட்ட அல்சர் செரிமான பிரச்சனை மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளால பட்ட அவதிக்கு ஒரு மிக பெரிய முற்றுப்புள்ளிங்க எல்லாத்த விட ஹைலைட் உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி எதிர்காலத்துல எப்படி வருமானம் வரப்போது எப்படி குடும்பத்தை பாத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பயத்தோட இருந்த மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இப்போ அழைக்கப்படுதுங்க அது எல்லாமே இப்போ கிளியர் ஏன்னா உங்களுடைய கேள்விக்கான விடை இந்த காலகட்டத்துல அற்புதமா நடக்க போகுதுங்க முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க காலஹஸ்திரி மற்றும் திருப்பதி போயிட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் திருப்பம் பிறகுங்க இவ்வளவு நாட்களாக அணை போட்டு தடுத்து வைக்கப்பட்ட பணம் இப்போ தாராளமா வருங்க நிறைய பேர் எனக்கு யாரோ செய்வன செஞ்சு வச்சுட்டாங்க ஜி அதை நீங்க எடுக்க முடியுமா அப்படின்ட்டு எங்கிட்ட கேட்டிருக்கீங்க நீங்க நிறைய பேர் அழுது இருக்கீங்க அந்த நிலை இப்போ மாறுங்க எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல ரொம்ப அன்லக்கி அப்படின்னு இருந்த உங்களுடைய மனநிலையை மாற்ற அதிர்ஷ்ட தேவதை உங்களுடைய இல்லம் தேடி வர போறாங்க நீங்களே அதிர்ஷ்டத்தை உங்களுடைய

காலத்துல பாக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி மறக்க முடியாத வருஷமா அமையும் முக்கியமா மார்ச் மற்றும் மே மாசங்கள்ல நடைபெறும் குரு ராகு கேது மற்றும் சனி பகவான்களின் பெயர்ச்சி உங்களுக்கான அசுர வளர்ச்சிங்க அப்போ என்னலாம் செய்யணும் எதை பண்ணா உங்களுக்கு இந்த கிரகங்கள்ல இருந்து சக்தி கிடைக்கும் அப்படின்றத நம்மளோட சேனல்ல நான் வீடியோவை போடுறேன் இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தையும்

உழைப்பு இப்ப வீண் போகவே போவாதுங்க உங்களுடைய நிலம் மனை வீடு பூர்வீக சொத்து போன்றவற்றில் இருந்து வந்த குழப்பங்கள் வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கும் பட்டம் பதவி சொல்வாக்கு செல்வாக்கு அந்தஸ்து பெயர் புகழ் என்று உங்களுடைய தகுதி ஒரு லெவல் உயருங்க ஒவ்வொரு விஷயமும் வெற்றி பெறுவதை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள புதிய ரத்தம் பாய்வதை நீங்களே உணர்வீங்க சுறுசுறுப்புடன் கடமைகளை டக்கு டக்குன்னு முடிப்பீங்க புதிய புதிய சிந்தனைகள் உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் வெற்றியை உறுதி செய்யும் முக்கியமா அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு நன்மை வேலை இடத்துல இந்த வருஷம் இருக்கிறதாலையும் வெளிநாடு சென்று பணம் சம்பாதித்து சொந்த ஊர்ல தொழில் தொடங்கும் வாய்ப்பும் இந்த வருஷத்துல அமையுங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று படிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நிறைய அரசு வேலை வாய்ப்புகள் இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா சென்ட்ரலோ ஸ்டேட்டோ நம்ம நாட்டுல நிறைய வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள் நடைபெறும் நீங்க தகுதி பெறும் எல்லா எக்ஸாம்க்கும் அப்ளை பண்ணுங்க பண்ணுங்க வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி சுறுசுறுப்பு

காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வேர்வைக்கு உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி உங்களுக்கு புடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி புதிய வாடிக்கையாளர்களை நீங்க புடிச்சு இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படினாலும் சரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன் அந்த டைம் நான் உபயோகப்படுத்திங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி வேலை செஞ்சுகிட்டு சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே இருபத்தி அஞ்சு <Sessizia> <Sessizia> நல்ல விஷயங்கள் என்ன நல்ல ஐடியாக்கள் என்ன சொல்லி எழுதி வச்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க ஒரு வேலை நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமீடியட்டா செய்யுங்க அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும் ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிடுங்க நல்லாவே இருக்கும் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க ஓடி ஓடி உழைத்து உடம்பை கெடுத்துக்காதீங்க தூக்கத்தை மறந்து வேலை செஞ்சு சீக்கிரமா சோர் அடைஞ்சிடாதீங்க மத்தபடி எல்லாமே சூப்பரா தூள அட்டகாசமா தாங்க இருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு வெளிநாடு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்தி வந்து சேரும் நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதும் நல்லது இடம் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்ததொரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய விதையை மாற்றும் அப்படின்னு சொல்லலாம் வேற்று இனம் மதம் மொழி வெளிநாட்டு மக்களால ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் குவிக்க போற ஒரு ராசி இந்த ராசிங்க முடிஞ்சா நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல கடற்கரை இருக்குது அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை போயிட்டு கடற்கரை தண்ணீர்ல காலை வச்சு ஒரு பத்து நிமிஷம் நில்லுங்க அப்படியே ஜாலியா சந்தோஷமா நில்லுங்க உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் யோசிங்க சாதகமா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடும் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் நல்லா தூங்குங்க எட்டு மணி நேரம் தூங்குங்க நல்லா சாப்பிடுங்க நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க யார்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா மனசு சந்தோஷமா இருக்கும் அவங்க கிட்ட எல்லாம் பேசுங்க அது போதுங்க வாழ்க்கை சூப்பரா ஜம்னு தூளா இருக்குங்க நெகட்டிவான விஷயத்தை பத்தி யோசிக்க யோசிக்காதீங்க ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா தான் இருக்கு அதிரடியான அமர்கலமான பலவிதமான யோகங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க காரணம் வரும் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஏகப்பட்ட பாக்கியங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தும் பண வரவை குறிக்கும் தங்க நகைகள் வாங்குறது சொத்து பத்துகளை வாங்குறது இடம் மனை நிலங்கா வாங்குறது அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் கேரண்டி உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் ஒரு மைல் கல்லா இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கூட இந்த ரெண்டாயிரத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தடத்தை பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம் சனி பகவானால நீங்க படாத பாடு இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல வாங்காத கெட்ட பேர் இல்ல பார்க்காத எதிரிகள் இல்ல பழகாத தோல்விகள் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி எட்டு திசையிலும் முன்னூத்தி அறுபது டிகிரி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழறது போலவே விழுந்துகிட்டே இருந்துச்சுங்க இங்க திருமணம் பிசினஸ்ல பிரச்சனை இங்க திருமணம் காதல்ல பிரச்சனை அந்த பக்கம் போனா திருமணத்துல பிரச்சனை மாமியார் மருமகனால பிரச்சனை வேலைக்கு போனா அங்கேயும் பிரச்சனை நண்பர்கள் நண்பர்கள்கிட்டயும் ஏகப்பட்ட துரோகத்தால பிரச்சனை பணம் கொடுத்தல் வாங்கல பிரச்சனை கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை உங்ககிட்ட கடன் வாங்கினா உங்களுக்கு கொடுக்குறது பிரச்சனையோ பிரச்சனை பிரச்சனையோ பிரச்சனை இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு மிக பெரிய முற்றுப்புள்ளி வைப்பதற்காக வருவதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடந்த காலகட்டத்தில் நடந்த தோல்விகளால ஏற்பட்ட பயத்தால வயிற்றுல புளிய கரைக்கும் அப்படின்ற மாதிரி வைரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும் அவை எல்லாமே இந்த வருடத்திலையும் தொடரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு தூக்கம் இல்லாத பல இரவுகளை சந்தித்த உங்களுக்கு தூக்கம் நல்லாவே வருங்க நிறைய பேர் நீங்களே யோசிச்சிருப்பீங்க காலையில வேலை செய்யணும் அப்படின்னாக்கா தூக்கம் சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர அவரை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றம் கூட இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க சனி பகவான் இருக்காரு அதனால வார்த்தையில ரொம்ப கவனமா பேசுங்க சனி பகவான் கட்டாயமாக வேலை விஷயத்துல பொருளாதார விஷயத்துல வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு அதனுடைய அடிப்படையிலையும் சரி ராகு பகவான் இருக்க இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் பணம் பல வழிகளில் இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும் நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரும் ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும் உங்க கூடியே இருக்கும் கடவுளே உங்க கூட இருப்பார் வேற ஏதாவது ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம் உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் ஒரு ஓனரா இருக்கலாம் உயர் அதிகாரிகளா இருக்கலாம் அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு அதனால தைரியமா இருங்க உங்களுடைய கடமை மட்டும் கதை நச்சிதமா செஞ்சுக்கோங்க வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க இதுவரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்கள் சிந்திய வேர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வாக இருந்தாலும் சரி ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி புதிய வாடிக்கையாளர்களை நீங்க புடிச்சு இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில நீங்க முன்னேற்றத்தா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி

தொழில் <heliser Zum voi> <mamama>

நான் வளர்த்துனேன் ராகுகேது ஏதாவது யாகம் வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க அதற்காக பல வழிகள் முயற்சி செய்வாங்க பாஸ்க் நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் பணம் பணம் தேவைப்படுதுங்க எப்பயுமே ஒருத்தருடைய புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும் ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அது வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணும் நீங்க பீரோவை திறக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும் அதுல பணத்தை வச்சு பாருங்க ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க வைக்கலாங்க பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது எதையுமே தேக்கி அப்படின்றதால தான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க அந்த காலகட்டத்தில் அரசாங்க

வைக்கும் வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்சுல வச்சுக்கிட்டாலும் சரி பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி பீரோல வச்சாலும் சரி அது பணத்தை ஈர்க்கும் எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நட்பலன்களை வாரி வழங்க முடியும் சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இத நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்